வந்து யௌமுர் ரெஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, அது தெரியுமா? தெரியுமா? அது யௌமு ஷக் இல்ல, அது யௌமுர் ரெஸ்ட். 10வது நாள் பெருநாள் கொண்டாட மாட்டாங்க. அப்புறம் ரெஸ்ட் எடுத்து 11வது நாள் என்ன செய்யறாங்க? பெருநாள் கொண்டாடுறாங்க. இப்படி வந்து இருக்க சட்டத்துல இல்ல. இதுக்கும் வந்து ஆதாரம் இல்லாத சஹாபி பேர் சொல்லாத வாகன கூட்ட ஹதீஸ புடிச்சு கொண்டு வந்துதா நீ என்னைக்கு வந்து நோன்பு விட்டுட்டு நாளைக்கு பெருநாளுக்கு வந்துக்கோங்கிற மாதிரி அதை மழுப்பி கொண்டு வர்றாங்க. அப்ப இதுக்கும் மார்க்கத்தில் ஆதாரம் கிடையாது.
ஒரு சில பேருடைய வாதங்கள், இந்த பெருநாள்ல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு நாள் தள்ளி கூட என்ன செய்யலாம், ஷவ்வால் 2ல கூட பெருநாள் கொண்டாடலாம் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமா சொல்லிட்டு இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஷவ்வால் 1ல கொண்டாடாம ஷவ்வால் 2ல கொண்டாடினாங்க. அதனால பெருநாள் கொண்டாடுறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு நாள் தள்ளி கூட என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. அவர்களுடைய வாதத்தையும் தவிடுபடி ஆக்கி இந்த ஹதீஸ் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்ப பெருநாளையும் நோன்பையும் அல்லாஹ் என்றைக்கு விதிச்சானோ அன்றைக்கு தான் செய்யணும். அல்லாஹ் ஒரு நாளை ஏற்படுத்தியிருக்கிறான் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு. உதாரணம் வெள்ளிக்கிழமை நாள் முஸ்லிம்களுக்கு வந்து அது ஒரு பெருநாளும் கூட. அந்த தினத்துல தான் ஜும்மாவுடைய அந்த தொழுகையை தொழுகணும்னா அன்னைக்கு தான் தொழுகணும். எனக்கு நேரம் இல்லைன்றதுக்காக என்ன சனிக்கிழமையோ வியாழக்கிழமை என்ன செய்ய முடியாது, தொழுக முடியாது. அப்ப அந்த மாதிரி வந்து நோன்பை ஆரம்பிப்பதாக இருந்தால் ரமலானுடைய 1ல ஆரம்பிக்கணும். பெருநாள் கொண்டாடுவதாக இருந்தால் ஷவ்வாலுடைய 1ல கொண்டாடணும். ஹஜ் பெருநாள் கொண்டாடுறதா இருந்தா துல் ஹஜ்ஜுடைய 10ஆம் நாள்ல கொண்டாடணும். இது அல்லாஹ் ஏற்படுத்தின ஒரு விஷயம். இதை நாம என்ன செய்ய முடியாது, நம்முடைய இஷ்டத்துக்கு நம்முடைய பலகீனத்துக்காக வேண்டிய மாற்றி அமைக்கலாம் முடியாது. அந்த மாதிரி சொன்னவருடைய வாதம் என்ன ஆயிருச்சு, தவிடுபடியாகிவிட்டது.